திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கரும்பூர் கிராமத்தில் அம்பேத்கர் பிறந்த நாளையொட்டி முப்பெரும் விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கரும்பூர் கிராமத்தில் உள்ள இந்திரா நகர் பகுதியில் அம்பேத்கரின் 134-வது பிறந்த நாளையொட்டி முப்பெரும் விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கராத்தே மாஸ்டர் சுரேஷ் தலைமை தாங்கினார். ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன், வழக்கறிஞர் சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து கேக் வெட்டினர். பின்னர் சமத்துவ உறுதிமொழி வாசித்து சிறப்புரையாற்றினர். பின்னர் மாணவ மாணவிகளுக்கு, பெண்களுக்கு, முதியோருக்கு நோட்டு புத்தகங்கள், சேலைகள், பிரியாணி, இனிப்பு ஆகியவை வழங்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாதனூர் ஒன்றிய செயலாளர் சரவணன், அரசு வழக்கறிஞர் ரமேஷ் பாபு, ஜோதிராமன், ஊராட்சி மன்ற தலைவர் முகேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாலை அணிவித்து இருக்கின்ற ஜாதியின் பெயரால் நடக்கும் அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வு வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ஜாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத மனிதர்களின் ஜாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களின் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உறுதியேற்கின்றேன்.
ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பல திட்டங்களை வந்து சட்டமன்றத்தில் வந்து எடுக்கிறாரு. இப்போ கூட பெத்தலகம்ல தீராத ஒரு பிரிட்ஜி மேம்பாலம், அந்த மேம்பாலத்தை அண்ணன் வந்து பேசி இந்த ஆம்பூர் சட்டமன்ற அத்தனை ஊரை பத்தி பேசுறாரு அண்ணன். இப்ப கூட பஸ் ஸ்டாண்டு ஆம்பூர், நம்ம ஆம்பூர் புதிய பேருந்து நிலையம் அண்ணன் வந்தவங்க தான் இதெல்லாம் நம்ம புதுசாக நடக்குது. இப்போ நம்ம ஊர் கூட பார்த்தீங்கன்னா ரோடு போடுறாரு, படிப்பாங்களாம் அமைச்சு கொடுக்குறாரு. அண்ணனுக்கு, அண்ணன் அவர்களுக்கு நம்ம சமுதாய தலைவர்
மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அது இது வரைக்கும் 50 ஆண்டு காலமாக அந்த பழைய ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு இருந்தோம். இந்த ஆண்டு தளபதியுடைய சாருடைய தலைமையில அண்ணனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் சட்டசபையில் பேசப்பட்டது. 25 கோடியில அந்த கட்டடத்தை கட்டியிருக்கிறாரு. 25.
இந்தாங்கண்ணா.
இங்க பாருங்க.
சரிம்மா பாரு பையன் அம்மா, ஒரு ஒரு ஆளா, ஒரு ஒரு ஆளா இருங்க. எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
அங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏப்பா, ஒரு 3-4 பேர் தட்டு இருப்பா, 4 தட்டு.
இங்க பாருங்க.
அதான் நோட்டு குத்துருங்க அப்படியே பசங்களுக்கும்.
ஓகே, இங்க பாருங்க.
அடுத்தபடியாக மாணவர் பேர் பார்த்து கூப்பிடு.
அங்க பாருங்க, இங்க பாருங்க.
நம்ம மக்கள் கொடுக்கலாம். அண்ணன் கொடுத்துட்டு போயிட்டு 2-3 பேர் மட்டும் பசங்க பொட்டு பசங்களை விடுங்க.
ஓகேண்ணா.